உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். சிம்மராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இந்த பெயர்ச்சி இந்த வருடத்தில் ஆகுது. அப்போது இந்த பெயர்ச்சி சரியாக ஒரு வருடம் உங்களுக்கு இந்த குரு பகவான் மிதுனத்திலேயே இருக்க போகிறாரு. அந்த மிதுன குரு உங்களுக்கு எப்படி இருப்பார்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்க போகிறார். லாபஸ்தானம்ன்றது உங்களது வாழ்க்கையில் நீங்கள் அடையக்கூடிய லாபங்களை குறிக்கும். முதல்ல லாபம், எதுலேயுமே நமக்கு ஒரு லாபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடம்தான் அந்த இடம். அந்த இடத்துல பிரகஸ்பதி குரு பகவான், இந்த குரு பகவானாகப்பட்டவர் அந்த இடத்துல நின்று நூற்றி எண்பது டிகிரியில் உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். ஐந்தாம் வீட்டை பார்க்குறார். ஐந்தாம் வீடுன்றது அதிர்ஷ்டத்திற்குரிய இடம். அடுத்தது புத்திரபாகியத்திற்குரிய இடம். அதற்கும் அடுத்தது பூர்வீக சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அந்த அமைப்பு. ப்ளஸ் அந்த இடம் உங்களுக்கு ஆசைகளும் ஆழ்ந்த சிந்தனைகளுக்குரிய இடம். அப்போ இந்த இடம் எல்லாமே பிரகஸ்பதியுடைய பார்வை நூற்றி எண்பது டிகிரியில் விழும் பொழுது பெரிய லெவலில் உங்களுக்கு ஹை குரோத் கிடைக்க போகுது. அப்போது குரு பார்வை கோடி நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு அருமையான அமைவு இந்த இடத்துல உருவாகுது. அப்போ குரு பார்வை ஒரு பார்வை மட்டுமல்ல, மூன்று இடங்களில் குரு பார்வையினுடைய பார்வை விழும். அப்போது ஒரு இட ஒரு விதத்தில் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் விழுது. அடுத்தது உங்களுக்கு எங்கே விழும் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றாம் பாவத்தில் விழுது. மூன்றாம் பாவம்ன்றது தைரியம், வீரியம், துணிச்சல், சகாயம், பின் சகோதரன், சப்போர்ட்டிற்குரிய ஒரே இடம் அது. அது மட்டுமல்ல, அந்த மூன்றாம் இடம்ன்றது ஒருத்தருடைய வாழ்க்கையில வெற்றிக்குரிய இடம் சொல்லும். அடுத்தது குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டில் குரு பார்வை விழுது.
ஏழாம் வீட்டில் விழக்கூடிய குரு பார்வையால் உங்களுடைய திருமணம் சார்ந்த இடம், திருமண முயற்சி மட்டுமல்ல, கணவன் மனைவி சார்ந்த இடம், ரிலேஷன்ஷிப், அதாவது உங்களுடைய சொந்த பந்தங்கள், அதையும் தாண்டி உங்களுடைய நட்பு, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மட்டுமல்ல, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர், குறிப்பாக உங்களுடைய கிளைண்ட்டு, இது எல்லாமே. அப்போது இந்த எல்லாம் இந்த இடம் எல்லாமே உங்களுக்கு பலம் பெற போகுது. இந்த இடம் எல்லாமே அடுத்த லெவலுக்கு போக போகுது. ஏன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இதை நான் சொல்கிறேன்னா, கடந்த காலகட்டங்களில் நீங்கள் பட்ட வலி வேதனை யாருமே பட்டிருக்க மாட்டாங்க. அவ்வளோ மன உளைச்சல், ஆரோக்கியம் கெட்டது, மனசு கெட்டது, மனசு கெட்டு அந்த வலி வேதனையில் தேவையில்லாத நட்புகளை தேட வேண்டிய நேரம் கடந்த காலகட்டங்களில். இதனால் கூடா நட்பு, தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி, தேவையில்லாத குழப்பங்களை உண்டாக்கி, இன்னைக்கு செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. வீண் பழிகளுக்கு ஆளாயிட்டீங்க. உண்மையை சொல்லணும்னா பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. கடந்த இந்த ஒரு வருடம் உங்க வேலையை உங்களால் கரெக்டாக செஞ்சிருக்க முடியாது. உங்களால் முழு ஈடுபாடோட உங்கள் வேலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் இருக்க முடியாது. எவ்வளோ உழைப்பாளியாக நீங்கள் இருந்தாலும் சரி, கடின உழைப்பாளியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அறிவாளியாக இருந்தாலும் சரி, அட்வான்டேஜை யோசிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் என்ன செஞ்சாலும் அதனுடைய successful ninety nine percent work out ஆகும். கடைசி ஒரு பர்சன்ட்ல காரணமே இல்லாமல் ட்ராப் ஆகிருக்கும். இதனால் ரொம்ப ரொம்பவும் மனவலிக்கு ஆளாகிருப்பீங்க. அப்போது இந்த லெவலுக்கு ஒரு சில பாதிப்புகள் மட்டுமல்ல, இது ஏதோ வேலையில் மட்டுமா இந்த பாதிப்புனா, நீங்கள் எந்தெந்த இடத்துல எந்தெந்த விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாத்தையுமே உங்களுக்கு பாதிப்பு. நல்ல மனைவிக்கு கணவனாக நீங்கள் நின்னீங்கன்னா அந்த மனைவிக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கும் நீங்கள் நல்லதே அவங்களுக்கு செய்தாலும் அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளாக மாறும். நீங்கள் என்ன வளைஞ்சு கொடுத்தாலும் பட் அங்கிருந்து ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காது. ஒரே வீட்டில் இருந்து பேச்சுவார்த்தையே இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகள். கொஞ்ச நாள்லேயே கல்யாணமாகி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இருப்பீங்க. ஏன் நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்ற அளவுக்கு ஒன்றும் புரியாத புதிராக போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமைகள் ஒரு புறம். தொழிலை தொடங்கி தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினச்ச நீங்கள் தொழிலை சமாளித்தா போதுன்ற அளவுக்கு போய் கடைசியில் தொழிலை விட்டுட்டு ஏதாவது வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கு யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல். இங்கே யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாத அளவுக்கு குழப்பங்கள். கூட இருக்கிறவங்களே உங்களை குழிப்பறிக்கிற நிலைமைகள், கூட இருந்து உங்களுடைய ப்ளஸ்ஸும் மைனஸ் எல்லாம் உங்கள் தொழிலை தெரிஞ்சுட்டு உங்களுக்கு ஆப்போசிட்டில் போய் தொழிலை ஆரம்பிக்கிற அளவுக்கெல்லாம் துரோகங்கள். ரொம்ப நாளாக இவங்க தான் நமக்கு எல்லாம் நினைச்சவங்களே இன்னைக்கு உங்களுக்கு எதிர்முனையில் நின்று உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தக்கூடிய நிலைமை. குறிப்பாக சொல்லணும்னா சொந்த பந்தம் உற்றார் உறவினர்களால் நிறைய பாதிப்புகளை சந்திச்சாச்சு. உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் உண்டாக்கியாச்சு. இது எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. பல்வேறு விதமான அவமானங்களை தாண்டி வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு மற்றவங்க நல்லா இருக்கும்னு நினச்சி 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 நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்தாச்சு. பட் இன்னைக்கு நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னா இதுதான் யோசிப்பீங்க. என்னன்னா, நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் இங்கே எல்லாமே நல்லா இருக்கும். இந்த உலகம் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து தான் உங்களை கை குலுக்குமே தவிர உங்களுடைய முயற்சியில் கிடைக்கிற சக்ஸஸ்ஃபுல் மட்டும்தான் உங்களுடைய இமேஜை அடுத்துக்கு அடுத்து கொண்டு போகும். அப்போ உங்களை நாலு பேர் தேடி வருவாங்க. ஏன் இதை நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் இந்த தொழில் செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தொழிலை செய்ய சொல்லி கடைசியில் அந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யும் பொழுது உங்களை சுற்றி எல்லாரும் வந்து கை குலுக்கி நின்று நல்ல ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். அதே தொழில் அப்படியே டவுன் ஆக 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 அப்படியே ஒவ்வொருத்தராக உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. கடைசியில் பார்த்தா நீங்கள் மட்டும்தான் அந்த இடத்துல நின்று இருப்பீங்க. இப்போது அந்த ஒட்டுமொத்த கடனும் அந்த பாதிப்பும் மன உளைச்சலும் இப்போ நீங்கள் மட்டும்தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக மொத்தத்தில் சில விஷயங்கள் எப்படி நாம் இந்த முடிவு எடுத்தோம், நாம் ஏன் இப்படி இப்பேற்பட்ட ஒரு முடிவுக்கு வந்தோம்னு நினைக்கிற அளவுக்கெல்லாம் சில கடந்த காலகட்டங்களில் எடுத்து சில முடிவுகள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் புரட்டி போட்டுடுச்சுன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்லதை நினைக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் விதைச்சது நல்லது தான், அது இப்போது முளைக்கக்கூடிய ஒரு காலம். அதுவும் இந்த guru peyarchi உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சாதிக்க போகிறீங்க, உயர்தர வளர்ச்சி அடைய போகிறீங்க. குறிப்பாக வேலையில் ஒரு நல்ல குரோத், உங்களுக்கு யாரும் உங்களை மேலே பழி போட்டாங்களோ அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து அந்த இடத்துல ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க. அதுலேயும் தொழில் ரீதியில் ஒரு நல்ல மேன்மையை உண்டாக்க போகிறீங்க. தொழில் ரீதியில் ஒரு ஒரு நல்ல வளர்ச்சி, ஹை குரோத் உங்களுக்கு கிடைக்க போகுது. இத்தனை நாளாக எந்த தொழிலை நினச்சி வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அதே தொழில் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனுடைய வளர்ச்சிக்குரிய கவுண்ட் டவுன் தொடங்கிட்டு இருக்கும், தொடங்க போகுதுன்னு நினச்சிக்கிங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய கடன் தீரா கடனாக உருவாயிடுச்சு. வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. இருக்கிறது எதை வித்தாலும் சரி பண்ண முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கேன். இதை விட்டு நான் எப்படி வெளியில வரப்போறேன்னு தெரியலையேன்ற அளவுக்கு ஒரு படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள் நினைச்சு வேதனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா இந்த பிரச்சனையிலிருந்து இந்த கடனை விட்டு வெளியில வரக்கூடிய ஒரு காலமா இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு நடக்க போகுது.
நூறு சதவீதம் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கிடைச்ச கேட்ட லோன் உங்களுக்கு கிளிக் ஆகும். உங்களுடைய தொழில் ரீதியில் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிறீங்க. இந்த கடன் சுமைகளை தீர்க்க போகிறீங்க. உங்களுடைய எதிரி போட்டி பொறாமைகள் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு விட்டு விலகி போக போகிறாங்க. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப ரீதியில் சில சுப நிகழ்ச்சிகளை சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வெளிநாடு முயற்சிகளுக்குரிய அந்த வேலைகள் சக்ஸஸ்ஃபுல் அடையும். வெளிநாடு போவீங்க, சாதிப்பீங்க. ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறேன்னு நினச்சிங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நான் சொன்ன இந்த பாதிப்புகளில் இருந்து மீண்டு வெளியில் வர போகிறீங்க. ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு சிம்மராசி என்பர்கள் தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தனக்காக வாழ்ந்ததை விட தன் குடும்பத்துக்காக வாழ்ந்தவங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் ஆரம்பத்தில் உங்களோட பிறந்தவங்களுக்காகவும் உங்களை பெற்றவங்களுக்காகவுமே வாழ்ந்தவங்க. அப்பேற்பட்ட நீங்கள் இவ்வளவு நல்லது செய்தும் இன்னைக்கு உங்களை வந்து எல்லாரும் குற்றம் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையும் வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலைமையும், அதே இடத்துல இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள் ப்ளஸ் உங்களுடைய மனைவி சார்ந்த இடத்தை பூர்த்தி செய்யணும், அவங்களுடைய தேவைகளுக்குரிய மேன்மைகள் உண்டாக்கும் நினைச்சவங்களுக்கு கொஞ்ச நாளாவே அதற்குரிய முயற்சிகள் எதுவும் சக்ஸஸ்ஃபுல் அடையலை. குடும்பத்திலே பிள்ளைகளுடைய கல்வியும் தடைப்பட்டு நிற்குதே நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதில் நல்ல குரோத் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண முயற்சி தடையாகதே நினச்சவங்களுக்கு அந்த தடைகள் நீங்கள் அவங்களுக்கு மேன்மைகள் உண்டாக போகுது. அவங்களுக்கு நடந்த திருமணமே பாதிப்பில் இருக்குது, அதை எப்படி சரி செய்ய போகிறேன்னு தெரியல நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக சரி செய்ய போகிறீங்க. கவலைகள் வேண்டியதில் உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் அழகாக தெளிவாக சரியாக போகுது. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு கொடுத்த பணம் கை வந்து சேரும். நீங்கள் கொடுத்துட்டு பணம் வரலையேன்ற வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். ஆன்மீக தெய்வ வழிபாடுகளில் ஈடுபட போகிறீங்க. தெய்வீக கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, ஒரு பொதுநல சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி இறங்கி செயல்பட்டு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கிடுவீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புது முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். அதுலேயும் சிம்மராசி அன்பர்கள் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைய போகிறீங்க. ஆக உங்களுடைய வாழ்க்கையில் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்தே இந்த பலன்கள் மாறுபடும். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் இந்த guru பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், அந்த இடத்துல அவர் எத்தனை பரல்களோடு இருக்கிறார்ன்றது ரொம்ப முக்கியம். அப்போது அந்த பரல்கள் நாலுக்கு மேலே இருந்துட்டு அது மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். ஐ உண்மையிலேயே ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். அதுவே மூ நாலுக்கு கம்மி மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் வந்துட்டா நெகட்டிவாக மாறிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. திசா புத்திகள் உங்களுக்கு கை கொடுக்கணும். அதனால் அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.